பிள்ளை உயிரோட இருந்தா தானேப்பா நாளைக்கு அந்த பிள்ளைங்க படிக்கும், வேலை பார்க்கும், சம்பாதிக்கும், நல்லா இருக்கும், நம்மள மாதிரி கஷ்டப்படாதுன்னு நீங்க காண்ற கனவுக்கெல்லாம் அது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்னா அது உயிரோட இருக்கணும்ல. வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். சமீபமா செய்தித்தாள்லையும் சமூக ஊடகத்திலையும் வரக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் வந்து ரொம்பவும் வேதனையா இருக்கு. இந்த வேதனை தரக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்க்க போனோம்னா கண்டிப்பா நமக்குள்ளேயான காரணங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில பதினொன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய விழுப்புரத்தை சேர்ந்த மாணவன் காரணமே இல்லாம காலையில ஒரு ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கான். போன ஒரு காமணி நேரத்துக்குள்ள வீட்டுக்கு தகவல் வந்ததா அவங்க தாய் வந்து ரொம்ப கதறாங்க. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு கதறி ஒரு புண்ணியமும் இல்லை இல்லையா? ஆனா அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, காலையில சாப்பிடல, ஏழு மணிக்கெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்லி வர சொல்லிட்டாங்க. எப்பவுமே ஸ்கூல்ல போய் தான் வந்து, ஏன்னா சீக்கிரமா போறதுனால ஸ்கூலுக்கு போய் தான் வந்து சாப்பிடுவான். அப்படி ஸ்கூல்ல போய் சாப்பிடும்போது லேட்டா இருக்கலாம், நாலாவது மாடியில தான் அவனுடைய ஸ்கூல் இருந்ததுன்னு சொல்லி இதுவரைக்கும் பதினொன்னாம் வகுப்பு வரைக்குமே நான் எந்த விதமான ஒரு நோய் வந்தோ ஒரு ஊசி போட்டோ எதுவுமே பண்ணலை, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்க தாய் சொல்றாங்க. அது இல்லாம திருப்பத்தூர்லயும் திருப்பூர்லயும் வந்து திருப்பத்தூர்ல ஒரு பெண் குழந்தை வந்து இறந்துருக்கு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு. அதே போல திருப்பூர்ல வந்து ஒரு பையன் வந்து தலையில அடிபட்டு இருக்கு, காயமா இருக்கு, ஆனா காரணம் இல்லை, இந்த இறந்துட்டான் அப்படின்னு ஸ்கூல் தரப்புல சொல்றதா வந்து தனியார் பள்ளிக்கூடத்தை மெயினா சொல்றாங்க. பள்ளிக்கூடம் அனுப்பணும், வீட்டுல இருக்கக்கூடிய தாய் தகப்பனார் ரொம்ப கவனமா இருக்கணும். நைட்டு தான் சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்ருக்கான், நைட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டான் சரியா போகும், நீ ஸ்கூல்ல போய் சாப்பிடுங்கிறதெல்லாம் முதல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நிலையில எல்லாமே மருந்து, உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. வெந்த சாப்பாடு அதுல ஆயிரம் மருந்து, காய்கறி அதுல ஏகப்பட்ட மருந்து, எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லாத்துலயுமே மருந்து மருந்து மருந்து. அவங்களுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கக்கூடியது ஒண்ணுமே கிடையாது நம்ம கொடுக்கறது. அதே மாதிரி பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் காய்கறி சாப்பிட்றது இல்லை, கீரை சாப்பிட்றது இல்லை, அதை சீக்கிரத்துல சமைச்சும் கொடுக்கறது இல்லை வீட்டுல. அதுவும் ஒரு பெரிய ஒரு இது. அதே போல நான்வெஜ் அதிகமா கொடுக்குறோம், அதுதான் சத்து அப்படிங்கிற மாதிரியும் தவறான ஒரு எண்ணங்கள் வந்து நம்ம நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நிறைய வைட்டமின் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து எடுத்துக்கங்க. கீரை பழங்கள் சாப்பிட்டாலே நிறைய சத்துக்கள் இருக்கு. அதே போல காய்கறிகள் இதை அதிகமா எடுத்துக்க வைக்கணும். இன்னொன்னு, நாலாவது மாடியில ஒரு தனியார் பள்ளிக்கூடம் இருக்கும்போது சாதாரணமா ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்கிட்ட நான் லட்சக்கணக்கில் வாங்குறவங்க ஏன் ஒரு லிஃப்ட் போடக்கூடாது? நீங்க சொல்லுவீங்க நல்லதுதான், நடந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா எல்லா நேரமும் எல்லா உடல் ஆரோக்கியத்துக்கும் எதுவும் பொருத்தம் இருக்காது. அந்த வகையில இன்னைக்கு ஒரு பதினொன்னாம் வகுப்பு வரைக்கும் பதினாறு வயசு வரைக்கும் அவங்க வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க.
பதினஞ்சு, பதினாறு வயசு இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல ஒரு நல்ல படிப்பினையை கொடுப்பதற்காக அந்த தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு முழுசா அப்படியே பிணமா வந்து அந்த ஸ்கூல் ஸ்கூல் தரப்புல கொடுக்கும்போது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க? எல்லாருமே சொல்றேன், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களை முதல்ல ஆரோக்கியத்தை பாருங்க. பிள்ளை உயிரோட இருந்தா தானேப்பா நாளைக்கு அந்த பிள்ளைங்க படிக்கும், வேலை பார்க்கும், சம்பாதிக்கும், நல்லா இருக்கும், நம்மள மாதிரி கஷ்டப்படாதுன்னு நீங்க காண்ற கனவுக்கெல்லாம் அது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும்னா அது உயிரோட இருக்கணும்ல, ஆரோக்கியமா இருக்கணும்ல. அந்த மாதிரி இல்லாம முதல்ல ஸ்கூலவும் நீங்க கவனிங்க. என்ன குறைகள் வந்து வீட்டுல பிள்ளைங்க சொல்லுதோ அதை வந்து ஸ்கூல் தரப்புல தலைமை ஆசிரியர் அவங்க கிட்ட எடுத்துட்டு போங்க. இது தவறா இருக்கு, இந்த மாதிரி நாலு மாடிக்கு ஏறுறதுக்கு பையன் கஷ்டப்பட்டதை சொல்ல போய் தானே அந்த தாய் இன்னைக்கு வந்து அதை சொல்றாங்க. அதை ஸ்கூல் தரப்புல ஏன் நீங்க எடுத்துட்டு போறது இல்லை? எல்லா குழந்தைகளுமே நூறு சதவீதம் ஆரோக்கியமா அத்தனை சத்துக்கள் நிறைஞ்ச பிள்ளைங்களா இருக்குமான்னா கிடையாது. இன்னைக்கு வயிற்றுக்குள்ளேயே பிள்ளைங்களுக்கு நோய் வந்துருது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க தனியார் பள்ளிக்கூடமோ கவர்மெண்ட் ஸ்கூலோ எதுக்கோ அனுப்புங்க. பிள்ளைங்க வந்து ஒரு சின்ன சின்ன குறைகளை, நம்ம சமீபத்துல திருப்பூர்ல வரதட்சணை கொடுமையால இழந்த ஒரு பெண்ணை பத்தி நான் சொல்லும்போது நான் சொன்னேன், அவங்க தகப்பனாரும் தாயும் கூட பிறந்த சகோதரனும் அந்த பெண் கவலைப்படுறதையோ இல்லை ஒண்ணுக்கு மூணு வாட்டி வீட்டுக்கு வந்தப்பவையோ கொஞ்சம் எச்சரிச்சிரு, கொஞ்சம் அதை பத்தி காதுல கொடுத்து அதை பத்தின விஷயங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து மத்த அந்த நாலு பேரை கணக்குல வைக்காம இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த பொண்ணு அப்படியே கிளி மாதிரி அது உயிரோட இருந்திருக்கும். இன்னைக்கு இறந்த பிறகு என்ன போராடி என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாலும் பிள்ளை நம்ம கிட்ட வரப்போறது இல்லைல்ல. அதே மாதிரிதான் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களை சொல்றேன், ஏதோ ஒரு வகையில ஒரு குற்றம் சொல்றாங்க, சார் சரியில்லைன்றாங்களா, இல்ல அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்களா, இல்ல ஏதோ ஏதோ ஒரு குறைகளை வந்து உங்ககிட்ட சொல்லும் போது அதை தலைமை ஆசிரியர்கிட்ட ஒரு தாய் தகப்பனுக்கான கடமையா நீங்க எடுத்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பச்சை பொட்டு போல தூக்கி சாப்பிட்டு நம்ம வாழ்ந்து புண்ணியம் இல்லை இல்லையா? அதனால ரொம்ப மனசு ஒரு ரொம்ப வேதனையா இருந்தது. இந்த ரெண்டு நாளும் அதை காதுல வாங்கிட்டு வாங்கிட்டு ஒரு மாதிரி மன அழுத்தமா இருந்தது. ஆரோக்கியத்தை பாருங்க முதல்ல. ஆரோக்கியம் இருந்தாதான் மத்தது எல்லாமே. அதே மாதிரி ஸ்கூல் தரப்புல தனியார் ஸ்கூலு நம்ம பணம் கட்டியிருக்கோம், அக்கறையா பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா படிப்பு சொல்லி தருவாங்கன்னு கற்பனை காணாதீங்க. எல்லா இடத்துலயும் குறைகள் இருக்கும், எல்லா இடத்துலயும் குறைகள் இருக்கும். அதனால பிள்ளைங்களோட மனநிலையை புரிஞ்சு பிள்ளைங்க என்ன சொல்லுதுன்னு கேட்டு அதுக்கு தகுந்து நடங்க. இந்த மாதிரியான ஒரு இழப்பு இனிமேல் எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்னு மிகுந்த மனபாரத்தோடு உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட சிறு மன நிம்மதியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.